கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் திரு நா கார்த்திக் எம்எல்ஏ அவர்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஒரே கட்டமாக தமிழகத்தினுடைய தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க. எதற்காக இந்த முடிவு?
சார், இப்போது நாடு முழுக்க ஒரே கட்டமாக தேர்தல் நடந்தால் அதில் வந்து முறைகேடுகள் நட முறைகேடுகள் நடந்து எப்படி முறைகேடுகளை வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அதிமுக பிஜேபியினுடைய அவங்களுடைய கருத்தே வந்து அதுதான். எப்படியாவது ஜெயிக்கணும், அராஜகம் பண்ணணும், அதே மாதிரி வந்து பணத்தை வந்து வாரி இறைச்சி ஜெயிக்கணும், இந்த மாதிரி வந்து பல பலவிதமான தில்லுமுழுகளை வந்து அவங்க அரங்கேற்றுறதுக்கு தான் அந்த வேலையை வந்து பண்ணுறாங்க. அதனால் வந்து ஒரே கட்டமாக தேர்தல் நடந்தால் ஓரளவுக்கு வந்து இது தடுக்கப்படும். அதற்காக தான் திமுகவில் வந்து நியாயமான முறையில் தேர்தல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த வேண்டும் என்று திமுக கேட்பது அதுதான் காரணம், முக்கியமான காரணங்க.
இப்போ கொரோனா காலகட்டம், இந்த நேரத்தில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்துவது எப்படி சரியாக இருக்கும்?
தாராளமாக நடத்தலாங்க. அதாவது மக்கள் வந்து வாக்களிக்க போகக்கூடிய மக்கள் வந்து நிச்சயமாக மக்கள், அதாவது இந்த அரசு வந்து மக்களை காப்பாற்றுவதற்குண்டான எந்த முயற்சிகளையும் கொரோனா பேரிடர் காலத்தில் இந்த அரசு எடுக்கவே இல்லைங்க. இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய அனைவருடைய கருத்துமே இதுதான். மக்களே வந்து தானாக முன் வந்து சுயமாக வந்து கொரோனா பேரிடர் காலத்தில் அவங்களே தற்காத்துட்டாங்க பெரும்பான்மையான மக்கள். அதனால் வாக்களிக்க போகும்போது மக்கள் வந்து உறுதியாக அவங்களே தனி மனித இடைவெளி விட்டு கண்டிப்பாக வந்து நின்று வாக்களிப்பாங்க. அது வந்து மக்கள் எல்லா மக்களுக்குமே அந்த விழிப்புணர்வு இருக்குது. அதனால் வந்து இது சாத்தியமானது தாங்க.
இப்போ தேர்தல் நேரத்தில் பொங்கல் பரிசாக எடப்பாடி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மக்களுக்கு தரேன்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு.
அது வந்து நேற்றைக்கு கூட பார்த்திங்கன்னா எங்களது கழக இளைஞரணி செயலாளர் வந்து தெளிவாக ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கார். சேலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே கொரோனா பேரிடர் காலத்திலேயே வந்து முதல் முதல் வந்து இந்த பிரச்சனை மார்ச் மாதத்தில், அதாவது பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையின் மீது நடைபெற்ற விவாத கூட்டத்திலேயே எங்களது தலைவர் அந்த கூட்டத்தினுடைய துவக்கத்திலேயே சட்டப்பேரவையிலேயே அறிவித்தார். இந்த கொரோனா பேரிடர் காலத்தினால மிகப்பெரிய சாதாரணமான ஏழை எளிய மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை அடையப் போகின்றார்கள். இது ஏழை எளிய மக்கள் மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களுமே பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மிக கடுமையாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லி எச்சரிப்பதோடு மட்டுமின்றி ஐயாயிரம் ரூபா வந்து அவங்களுக்கு வந்து அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று சொல்லி எங்களது தலைவர் கோரிக்கை வைத்தார். மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சு தங்களுடைய வாழ்க்கையே வந்து எதிர்காலமே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக வினாக்குறியாக இருந்த காலத்திலேயே வந்து இந்த அரசு வந்து எங்கள் தலைவர் சொன்ன அந்த கருத்தை வந்து நிராகரிச்சிருச்சு. அன்னைக்கே நாங்கள் ஐயாயிரம் ரூபா கொடுக்க சொல்லி தான் எங்கள் தலைவர் சொன்னார். ஆனால் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாரு அப்படி கொடுக்கறதுக்கு வந்து எடப்பாடி அறிவிச்சிருக்காருன்னா இது முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றுவதற்காக தேர்தலை மட்டுமே மையமாக வைத்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எங்கள் இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி அவர்கள் சொன்னதை போல் ஐயாயிரம் ரூபா கொடுக்க சொல்லுங்கள், ஐயாயிரம் கொடுக்கலாம், பத்தாயிரம் கொடுக்கலாம். தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு இந்த அரசு வந்து இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுகிறது. நாங்கள் நீண்ட காலமாக, இப்போ நானே இருக்கிறேன்னா நீண்ட காலமாக அரசியல் இருக்கிறேன், ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக.
என்னுடைய ஒரு திமுகனுடைய தொண்டனாக இருக்கக்கூடிய என்னுடைய பார்வையிலேயே என்றைக்குமே வந்து தேர்தல் காலகட்டத்தில் வந்து ஒவ்வொரு தேர்தலிலும் வந்து மக்கள் வந்து மாறி மாறி வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து அரசியல் பிரச்சனைகள், மக்களுடைய பாதிப்பு, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் தான் மேலோங்கி இருக்குது. அதனால் எடப்பாடி பழனிசாமி தேர்தலை மனதில் வைத்துக்கொண்டு எந்த விதமான பணத்தை எப்படி கொடுத்தாலும் மக்களால் எடப்பாடி பழனிசாமி உள்பட இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி தோல்வியைத்தான் சந்திக்கும் என்பது என்னுடைய கருத்து.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் வந்து பாஜக வந்து அதை ஏற்றுக்காமல் இருக்காங்க. எங்களுடைய வேட்பாளர் இவர் கிடையாது சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, அதாவது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் நெருங்க நெருங்க அவங்க கூட்டணிக்குள்ளே வந்து நிச்சயமாக வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகம். அதனால தான் வந்து இப்போ பாஜகவுக்கும் அதிமுகவுக்குமே வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது. அதெல்லாமே வந்து பிரச்சனைகளாக வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒற்றுமையாக இல்லை. அவங்க வந்து ஆளாளுக்கு ஒவ்வொன்று தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு துணை முதலமைச்சர் சொல்கிற கருத்துக்கே மறுப்பு தெரிவித்து அமைச்சர் ஜெயக்குமார் வந்து செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி கொடுக்குறார். ஆகவே அதிமுக என்ற அந்த கட்சி வந்து தமிழக மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, நிராகரிக்கப்பட்ட ஆட்சி, மக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் அல்ல இந்த எடப்பாடி பழனிசாமி. எந்த விதமான ஆளுமை திறனும் இல்லாத பல துறைகளிலே தோல்வியை கண்ட அவருடைய ஒரே நோக்கம் வந்து கரப்ஷன், முறைகேடு பண்ணணும். கொரோனா பேரிடர் காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து இந்த பாதிப்பு ஏற்படும், மக்களை பாதுகாக்க வேண்டும், சட்டமன்றத்தை ஒத்தி வைத்து விட்டு அந்த மக்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் நம்ம ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் தலைவர், கழகத் தலைவர் அவர்கள் வேண்டுகோள் வச்சார். அதை வந்து எடப்பாடி பழனிசாமி நிராகரித்தார். நிராகரித்தார்னு என்ன காரணம்னா, நிதிநிலை அறிக்கையில் அதாவது வரையறை செய்யப்பட்டு ஒதுக்கப்பட்ட அந்த நிதிகளை உடனடியாக வந்து டெண்டருக்கு கொண்டு போய் டெண்டரை வந்து அவர்கள் விரும்புகிற ஒப்பந்ததாரர்களுக்கு கொடுத்து அந்த டெண்டர்களிலே மிகப்பெரிய முறைகேடுகள், மிகப்பெரிய கையூட்டு பெறுவதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய மக்களுடைய, இந்த நாட்டினுடைய மக்களுடைய அந்த உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் டெண்டருக்காகத்தான் அந்த சட்டமன்றத்தை நடத்தணும்னு சொன்னார். அதுதான் அவருடைய நோக்கமே. ஆகவே பணத்தை மட்டுமே கொள்ளையடிப்பதில் இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அமைச்சரவை அதிலே மட்டுமே முனைப்பு காட்டுகிறது. அதனால் வந்து நிச்சயமாக வந்து இவர்கள் நிராகரிக்கப்படுவார்கள்.
விவசாயிகள் ஒரு ஒன்றரை கோடி பேர் வந்து டெல்லியினுடைய எல்லைகளில் நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மத்திய அரசு வந்து பாராமுகமாக இருக்காங்க. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா வந்து ஒரு முப்பத்தி நாலாவதாக ஒருத்தர் வந்து இறந்துட்டார். இந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை அவர்கள் மத்திய அரசு அணுகும் முறை சரிதானா?
அதாவது மத்திய அரசை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே வந்து பாஜக அரசு வந்து அவர் வந்து ஒரு கார்பரேட்டினுடைய ஒரு பிரதமராக தான் அவர் செயல்பட்டிருக்கார்.
மோடி பொறுத்த மட்டும் இந்த கொரோனா பேரிடர் காலம் அப்படிங்கிறனால தான் பார்த்தீங்கன்னா அவர் வெளிநாட்டு பயணத்தவே வந்து முற்றிலும் வந்து புறக்கணிச்சிருக்கிறார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த தொலைக்காட்சி பெட்டியை எந்த தொலைக்காட்சி திறந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விமான நிலையத்திலிருந்து டாட்டா காமிச்சிட்டு இருப்பார் பிரதமர். அவர் வந்து பிரதமராக வந்ததே வந்து சுற்றுலா சுற்றுலா பல நாடுகளை சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்கிறார். மக்கள் பிரச்சனைகளை பற்றி அக்கறை இல்லாத, அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லுகின்ற நல்ல கருத்துக்களை எல்லாம் கேட்டறிந்து சாதாரண ஏழை எளிய மக்களை பாதுகாக்கின்ற ஒரு பிரதமராக இந்த பிரதமர் இல்லைங்க. இந்த பிரதமரை பொறுத்தளவுக்கு ஒரு சுற்றுலா மாதிரி வந்து அவர் ஜாலியாக இருக்கிறதுக்கு தான் பார்க்குறாரு. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி தலைவர்கள்லாம் வந்து நிறைய பேர் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. பாராளுமன்ற கூட்டத்தில் கூட வந்து இதுவரை இந்தியாவுடைய வரலாற்றில் இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு பிரதமரும் வந்து இல்லாத வகையில் எல்லா பிரதமரும் இதுவரைக்கும் இருந்தவங்க எல்லாமே பாராளுமன்றத்திலிருந்து கூட்டத்தில் விவாதங்களில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த விவாதங்களிலே கூட ஈடுபடாத ஒரு மிக மிக ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணமாக இந்த பிரதமர் திகழ்கிறார். ஆகவே இவர் வந்து மக்கள் விரோ மக்களுக்கு விரோதமாக செயல்படுகின்ற ஒரு பிரதமர். இவரிடத்துல வந்து அந்த நியாயத்தை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இதற்கெல்லாம் வந்து மக்கள் வந்து இதையெல்லாம் கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற இந்த சட்ட தமிழக சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக தமிழகத்தில் வந்து வரலாறு காணாத வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கழகத் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற சட்டமன்ற அந்த தேர்தலில் வந்து திமுக நூற்றி எண்பத்தி நான்கு இடங்கள் வெற்றி பெற்றது. அந்த ஒரு வரலாற்றை வந்து தேர்தல் வெற்றி வந்து இதுவரைக்கும் அதற்கு பிறகு வந்து எந்த கட்சியும் வந்து அந்த அந்த வெற்றியை வந்து முறியடிக்கலை. அதை விட கூடுதலாக இப்பொழுது கழகத் தலைவர் தளபதி அவர்கள் இந்த மோடியினுடைய மக்கள் விரோத போக்கு, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமையற்ற திறன், இதையெல்லாம் தாண்டி மக்கள் வந்து இன்றைக்கு வந்து இதையெல்லாம் வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து மிகப்பெரிய வெற்றி வந்து இந்த தேர்தல் எங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த வேளாண் ம வேளாண் பிரச்சனைகளை பொறுத்தளவுக்கு, விவசாயிகள் பிரச்சனைகளை பொறுத்தளவுக்கு மோடி அரசு வந்து அப்பட்டமாக விவசாய பெருங்குடி மக்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய பெருங்குடி மக்களுக்கும் ஒரு இன்னலை இந்த அரசு விளைவித்திருக்கிறது. எங்களது மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் இப்போ வந்து நாங்கள் வந்து சமீபத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பேரூர் கழக செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்களை வந்து இதுவரைக்கும் வந்து இந்த மாதிரியான ஒரு கூட்டம் வந்து இது வரைக்கும் நடத்தலைங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு நடத்து பொதுக்குழு நடத்துவாங்க, தலைமை செயற்குழு நடத்துவாங்க, உயர்நிலை செயல்திட்ட குழு நடத்துவாங்க. ஆனால் களத்தில் இறங்கி பணியாற்றுகின்ற, அது தேர்தலாக இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, போராட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது பேரிடர் காலமாக இருந்தாலும் களத்தில் சென்று பணியாற்றக்கூடியவர்களை நேரடியாக தலைவர் அழைத்து பேசியிருக்கிறார். அப்படி பேசுகிறப்ப வந்து அங்கிருந்த நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் வந்து அவருடைய பேச்சு இருந்தது. அது மட்டுமின்றி கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவக்கத்தில் கிராம சபை கூட்டங்களை நடத்தி அந்தந்த பகுதிகளுக்கு சென்று கிராமங்களுக்கு சென்று மக்களுடைய பல்வேறு அடிப்படை பிரச்சனைகள், குடிநீர், சாலை வசதி, மின்விளக்கு வசதி, கழிப்பிட வசதி, நூலக வசதி என்று பல்வேறு வசதிகளில் இந்த கடந்த பத்தாண்டு காலமாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் புறக்கணித்து வந்த இந்த அரசனுடைய செயல்பாடுகள் குறித்து நேரடியாக சந்திக்க சொன்னார். சந்தித்தோம். அப்படி சந்தித்தப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. இப்போ நானே வந்து பார்த்திங்கன்னா அது போன்ற ஒரு இது மாதிரி வந்து மீண்டும் வந்து நம்ம கிராமப்புறங்களில் எப்படி வந்து கிராம சபை கூட்டங்கள் நடத்துகிறோமோ, நம்ம மாநகராட்சி பகுதியாக இருக்கிறோம். மாநகராட்சி பகுதியில் அதே மாதிரி வந்து மக்களை சந்திப்பதற்கு நம்ம பல நிகழ்ச்சிகள் பல போராட்டங்கள் நடத்தினாலும் கூட நேரடியாக மக்களை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் எங்களை போன்றவர்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருந்தது. அதை வந்து அதை வந்து எங்கள் தலைவர் வந்து அதற்கு ஒரு வழிகாட்டி இருக்கிறார். இப்போ அந்த வந்து நேரடியாக மக்களை சந்தித்து நேரடியாக மக்கள்கிட்ட வந்து அவங்க மக்களுடைய குறைகளை கேட்கணும், இந்த ஆளுங்கட்சி செய்கின்ற தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டணும்னு சொல்லி எங்களது தலைவர் சொல்லியிருக்கிறார். அது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒன்று. அது மட்டும் இல்லைங்க, அந்த இதில் வந்து மிக முக்கியமான ஒரு கருத்தை தலைவர் சொன்னார். அதாவது அதிமுக அரசும் மோடி அரசும் பணத்தை மட்டுமே நம்பி தேர்தல் களத்தில் அவர்கள் இறங்குகிறார்கள். பணம் இருந்தால் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. நான் நம்முடைய கழகத் தோழர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன் என்று சொல்லி எங்களது தலைவர் சொன்னார். மக்களுடைய மனதிலே, அதாவது நம்ம வந்து இந்த அரசனுடைய அதிகார துஷ்பிரயோகம், இந்த அரசனுடைய அட்டுழியங்கள், இந்த அரசனுடைய ஊழல் முறைகேடுகள், இதையெல்லாம் எடுத்து சொல்லி மக்களுடைய மனதை மாற்றினால் பணம் வந்து நம்ம எதுவுமே செல்ல, பணமெல்லாம் ரெண்டாவது பட்சம் எதுவுமே பண்ண முடியாது. ஆகவே மக்களுடைய மனதை வெல்லுங்கள்னு சொல்லி தலைவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நம்மளுடைய உழைப்பு, கடுமையான உழைப்பு இருந்தால் இந்த ஆட்சியாளர்களை நாம் தோற்கடித்து விடலாம் என்று தலைவர் சொல்லியிருக்கிறார். ஒரு உற்சாகமூட்டுகின்ற வகையில் வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கு உதாரணம் வந்து என்னை கூட சொல்லலாம். மன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலம் முழுக்க அதிமுக வந்து பணத்தை வாரி இறைத்துத்தான் ஓட்டுக்கு வந்து பகிரங்கமாக ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தா ஜெயிச்சாங்க. நான் வந்து ஒரு சாதாரண திமுக தொண்டன் தான் நான். ஆனால் நான் வந்து செஞ்ச பணியை வைத்து தான் மக்கள் வாக்களித்தார்கள். நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களை பற்றியும், தலைவர் கலைஞருடைய சாதனைகள், நம்முடைய தளபதி அவருடைய சாதனைகள், இவைகளையெல்லாம் முன்வைத்து நான் பணியாற்றியதன் விளைவுதான் பணம் ஓட்டுக்கு பணம் கொடுத்தும் கூட அதை தாண்டி வெற்றி பெற முடிந்தது. ஆகவே தலைவர் அவர்கள் மிக தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய அரசியல் மாற்றம் ஏற்படுகின்ற இந்த தருவாயில் வந்து பணமெல்லாம் கொடுத்து இவங்க ஜெயிக்கலாங்கிறது வந்து நிச்சயமாக கனவுலையும் நினைக்காது, நடக்காது. நிச்சயமாக வெற்றி வந்து நமக்கு தான், நம்ம தான் ஆட்சியை பிடிக்க போகிறோம். அதில் வந்து ஒரு பர்சன்ட்டும் கூட நம்ம வந்து தவற விடக்கூடாது. அதனால் வந்து நீங்கள் முனைப்போடு செயல்படுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இது மிகப்பெரிய உற்சாகத்தை எங்களுக்கு தந்திருக்கிறது. ஆகவே நிச்சயமாக தலைவர் எங்களது தலைவருடைய அந்த உரை என்பது திமுக தொண்டர்கள் அங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்ல, சொல்லியிருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள், அதாவது ஊராட்சி இப்போ எப்படி வந்து கிராமப்புறத்தில் வந்து ஊராட்சி சபை கூட்டுறோமோ அதே மாதிரி நகர்ப்புறங்களில் இது வந்து கோவை மாநகராட்சி பகுதி, மாநகராட்சி பகுதியாக இருந்தாலும் கூட குறைந்தபட்சம் இரண்டாயிரம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை தேர்வு செய்து அந்த இடத்துல வந்து கிராம சபையை போலவே வீடு வீடாக போய் வாங்க இந்த மாதிரி கூட்டம் நடத்துகிற வாங்கன்னு சொல்லி திமுக சார்பில் வந்து அவங்கள போய் அழைப்பது, அழைத்து அழைக்க போகிறப்பவே வந்து இந்த ஆட்சியினுடைய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டுகின்ற வகையில் வந்து துண்டறிக்கைகள் தருவது. அதே மாதிரி எங்களது தலைவருடைய காலன்று பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி ஸ்டிக்கர் இதெல்லாம் கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுத்து மக்கள்கிட்ட வந்து நெருங்கி போய் பழகுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து மக்கள் வந்து நம்மீதே ஏதாவது குற்றச்சாட்டுகள் சொன்னாலும் கூட பொறுமையாக நின்று பொறுமையாக நின்று அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் விளக்கத்தை சொல்லி அந்த மக்களிடத்தில் வந்து ரொம்ப கவனமாக எவ்வளோ நேரமானாலும் பரவாயில்ல பேசி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கார். ஆகவே எங்களது தலைவர் மிக மிக ஆழமாக சிந்தித்து இது போன்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஏற்கனவே வந்து இதே கோவையில் ஒரு பையன் இறந்துட்டார் ஆக்சிடெண்ட்டில். Who kill Raghu ரகுன்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆச்சு. ஏன்னா வந்து அதிமுகவினுடைய விளம்பர பேனர்கள்னால தான் அவர் இறந்தார் அப்படிங்கிற செய்தி. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ கூட வந்து அதிமுகவினுடைய அந்த ஒரு நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சியில் அதிமுக கொடி கட்ட போய் ஒருத்தர் இறந்துருக்காரு.
இதற்கு வந்து காரணம் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி தாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா, அந்த நூற்றாண்டு விழா நடத்துகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோவை நகரம் முழுக்க ராட்சச கட்டவுட்டுகள், மிகப்பெரிய ஆர்ச்சு வளைவுகளெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்போ வந்து ரகுன்னு சொல்லி ஒன்று ஒரு இளைஞர் வந்து இரவு நேரத்தில் வந்து விபத்து ஏற்பட்டு அந்த இடத்துலையே அந்த இடத்துலையே வந்து துடி துடித்து இறந்து போனார். அப்போது இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனேயே எங்களது கழகத் தலைவர் உடனடியாக என்கிட்ட தொடர்பு கொண்டு இந்த விஷயங்கள் பற்றி கேட்டறிந்தார். நான் வந்து உடனடியாக வந்து மாநகராட்சியினுடைய காவல்துறை ஆணையாளரை சந்தித்து இந்த மாதிரி வந்து சட்டத்துக்கு புறம்பாக வந்து சாலைகளில் வந்து மிகப்பெரிய கட்டவுட்டுகளை வந்து வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்துகிறாங்க. ரகுனுடைய மரணத்திற்கு வந்து அதிமுக தான் காரணம். இந்த கட்டவுற்று வளைவுகளை ஏற்படுத்துவதற்கு உத்தரவிட்ட எஸ்பி வேலுமணி தான் அதற்கு காரணம். உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் வந்து கடிதம் கொடுத்தேன். எந்த விதமான நடவடிக்கைகளும் இந்த அரசு எடுக்கலை. உடனடியாக எங்கள் தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி நான் வந்து நம்முடைய சட்டத்துறை செயலாளர் அண்ணன் நம்முடைய வழக்கறிஞர் வில்சன் அவர்களை சந்தித்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்தோம். நீதியரசர் அவர்களும் மாண்புமிகு நீதியரசர் அவர்களும் ஒரு ரெண்டு மூணு நாள்லேயும் வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க. கட்டவுட்டெல்லாம் அகற்ற சொன்னாங்க. ஆனால் அகற்ற மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டு மீண்டும் வச்சு நடத்தினார் வேலுமணி. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு கூட ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடைபெற்றது. என்னுடைய சிங்காநல்லூர் தொகுதியைச் சேர்ந்த அக்ரகாரத்தைச் சேர்ந்த ஒரு பிராமின் பெண்மணி, ராஜேஸ்வரி என்ற ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய அலுவலக பணிக்காக ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அலுவலகத்துக்கு செல்வதற்காக சின்னியம்பாளையம் வழியில் அவினாசி சாலையில் போயிட்டுருக்கிற பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கொடிக்கம்பம் சாய்ந்த நிலையில் இருந்த காரணத்தினால அந்த அம்மா வந்து வண்டியை வந்து முன்னோக்கி ஓட்டு செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டு தவறி விழுந்து அவருடைய காலை வந்து எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அதற்கு தலைவர் வந்து நேரடியாக வந்து அந்த பெண்மணியை வந்து மருத்துவமனையில் வந்து பார்த்து ஆறுதல் சொன்னார். அதே மாதிரி வந்து எங்கள் கட்சி சார்பிலே வந்து நிதியுதவியெல்லாம் கொடுத்து உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து போராட்டம் பண்ணோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி மேட்டுப்பாளையத்தில் பூவரசன் என்ற ஒரு இளைஞர் வந்து அவர் வந்து அதிமுகவை சார்ந்தவர் தான் என்று சொல்லுகின்றார்கள். அவர் வந்து ஒரு கொடி கொடி கம்பம் வந்து நடுறதுக்காக முயற்சி பண்ணப்போ மின் கம்பியில் பட்டு வந்து துடி துடித்து இறந்து போயிருக்கிறார். பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு விபத்து நடந்ததுன்னா காவல்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சில் வந்து அடுத்த நாள் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தருவாங்க, இன்றைக்கி சாயந்தரம் இறந்தால். ஆனால் உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவசர அவசரமாக வந்து அதை வந்து எரிச்சிட்டாங்க. அந்த அவருடைய உடலை வந்து எரித்து விட்டார்கள். தொடர்ந்து கோவையில் வந்து இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுவதற்கு வேலுமணியினுடைய அட்டகாசம் தான் காரணம். அவர் வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் கட்ட விட்டு கட்ட விட்டுறே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றமே உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆனால் அந்த உத்தரவையும் மீறி வேலுமணி வந்து எங்கே போகிறாரோ பூரா கட்ட விட்டுரு ஆர்ச்சு அவர் தான் வந்து ஒரு நிழல் முதலமைச்சர் மாதிரி வந்து தன்னை வந்து காட்டி கொண்டிருக்கின்றார். ஆனால் கோவையில் இருக்கக்கூடிய மக்கள் அவரை அப்படி பார்க்கவில்லை. கோவையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வேலுமணி என்று சொன்னாலே அவர் ஊழலின் மறு உருவம், ஊழலின் ஊற்றுக்கண். வேலுமணி இந்த தேர்தலில் வந்து தோற்கடிக்கணும், விரட்டி அடிக்கணுங்கிறதான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய இது. ஆனால் இந்த இத்தனை அத்தனை விபத்துகளுக்கும் காரணம் வேலுமணி தான். இது மட்டும் இல்லைங்க, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்திற்கு முன்பு கொரோனா பேரிடர் காலத்தில் நிவாரணப் பொருள் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு அவர் தொண்டாமுத்தூர் தொகுதியில் பொருள் கொடுத்துட்டு இருந்தாங்க. கரடிமடை என்ற கிராமம், தொண்டாமுத்தூர் கிராமம் பக்கத்தில் கரடிமடை என்ற கிராமத்தில் ஒரு ஆதிவாசி பெண் மீது அவர் அனுப்பி வைத்த வாகனம் வந்து ஒரு விபத்தை ஏற்படுத்தி ஒரு பெண்மணி வந்து அங்கே இறந்துட்டாங்க. ஆனால் அந்த பெண்மணி அப்படி தான் காலையில் பார்த்தீங்கன்னா வழக்கத்துக்கு மாற ஏழு மணிக்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இரநூறு போலீஸை போட்டு கொண்டு போய் எரிச்சிட்டாங்க, அந்த பாடி எரிச்சிட்டாங்க. இப்போ வேலுமணியினுடைய இந்த கொடி கம்பு நட்டுறது, கட்டை விட்டு வைக்கிறது, இதனால் மட்டும் பார்த்தீங்கன்னா நான்கு உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இது முழுக்க முழுக்க கோவையில் நடைபெறுகின்ற இந்த விபத்துகளுக்கு காரணம் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி தான். இதற்கு அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும்.
தொடர்ந்து உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்துக்கிட்டீங்க.